அன்பர்களே, நாம் இன்றைக்கு வீடியோ தொகுப்பில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னால், நாம் வணங்கக்கூடிய காளியோ கருப்பசாமியோ முனீஸ்வரனோ இல்லை வேறு ஏதாவது ஒரு இஷ்ட தெய்வமோ குல தெய்வமோ நமக்கு துணையாகவும் காவலாகவும் நம்மளை வழி நடத்தக்கூடிய ஒரு ஆளாகவும் நமக்கு கூடவே வந்தாங்க அப்படின்னா அதை விட ஒரு பெரிய பாக்கியங்கிறது வேறு எதுவுமே கிடையாது. இந்த மாதிரி தெய்வத்தை நமக்கு துணையாகவும் பாதுகாப்பாகவும் வழி நடத்தக்கூடிய ஒரு ஆளாகவும் வரவழைக்க முடியுமா அப்படின்னா கண்டிப்பாக முடியும். அதற்கும் காளிமாமுனி தன்னுடைய மாந்திரிக ஓலைச்சுவடியில் ஒரு சில விஷயங்களை சொல்லியிருக்காங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோ தொகுப்பில் நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்முடைய kali manthirigam YouTube சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய அனைத்து வீடியோக்களுமே உங்களுக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணும்போது நிறைய விஷயங்களை நீங்கள் பார்க்காம தாண்டி போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். காளிமாமுனி அவருடைய மாந்திரிக ஓலைச்சுவடியில் ஒரு சக்தி வாய்ந்த பிரயோக முறையை பற்றி சொல்லியிருக்காங்க. அதாவது ஒரு மந்திர முறையை சொல்லி இந்த மந்திர முறையை சனி சரியான முறையில் வந்து எந்த ஒரு நபர் வந்து பிரயோகம் பண்ணுறாங்களோ அந்த நபருடைய விருப்பப்படி அவங்க அழைச்ச அந்த தெய்வம் வந்து, அது எந்த தெய்வமாக வேண்டுமானாலும் இருக்கலாம், அவங்க அழைத்த அந்த தெய்வம் வந்து அவங்க கூடவே இருந்து அவங்களுக்கு பாதுகாப்பாகவும் துணையாகவும் இருந்து வழி நடத்தும் அப்படின்னும், அவங்கள யாரெல்லாம் எதிரியாக நினைக்கிறாங்களோ அவங்கள அந்த தெய்வமானது தண்டிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த நபருக்கு செய்வனை, ஏவல், பில்லி சூன்யம் இந்த மாதிரியாக யாராவது வச்சாங்க அப்படின்னா அவங்களையும் அந்த கூட இருக்கக்கூடிய அந்த தெய்வம் தண்டிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பிரயோக முறையை பற்றி காளிமாமுனி தன்னுடைய மாந்திரிக ஓலைச்சுவடியில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த பிரயோக முறை வந்து சித்தர்களால் மறைச்ச பிரயோக முறை அப்படின்னும், இதை வந்து இந்த பூவுலகில் இருக்கக்கூடிய மாந்தர்கள் வயிறு பிழைக்க வேண்டி நான் இந்த பிரயோக முறையை சொல்லித்தரேன் அப்படின்னு சுவடியில் சொல்லியிருக்காங்க. அதாவது என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, பூ உலகில் வந்து கருநாகம் சூழக்கூடிய அந்த நேரம் அப்படின்னா, கருநாகம் சூழக்கூடிய நேரத்தில் அப்படின்னு சுவடியில் சொல்லியிருக்காங்க. அந்த கருநாகம் சூழக்கூடிய நேரம் அப்படின்னா மாந்திரியத்துக்கு உச்சமான அமாவாசை நேரம், இருள் சூழக்கூடிய நேரம் அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? இப்படி ஒரு அமாவாசை நாளில் வந்து தன்னுடைய இஷ்ட தெய்வத்தை அழைக்க வேண்டி அந்த தெய்வத்துக்கு விளக்கேற்றி படையலிட்டு பலியிட்டு, பலியிட்டு அப்படின்னா கனி பலி. நீங்கள் சைவம் தெய்வமாக இருந்தது அப்படின்னா கனி பலி கொடுக்கலாம். இல்லை அசைவ தெய்வமாக இருந்தது அப்படின்னா கோழி பலி கொடுக்கலாம். பலியிட்டு ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கக்கூடிய இந்த மந்திரத்தை தொடர்ந்து நீங்கள் லட்சம் முறை உரு கொடுத்தீங்க அப்படின்னா, நீங்கள் எந்த தெய்வத்து மேலே, அதாவது எந்த தெய்வத்தை நீங்கள் மனசில் நினச்சி இந்த மந்திரத்தை பிரயோகம் பண்ணீங்களோ அந்த தெய்வம் மனம் இறங்கி வந்து அந்த நபரை காத்து ரட்சிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த பிரயோக முறையை சித்தி பண்ண, அதாவது இந்த பிரயோகத்தில் வெற்றி கண்ட ஒரு நபருக்கு காலன் கூட அந்த தெய்வத்துடைய அனுமதியின்றி நெருங்காது அப்படின்னு சொல்கிறாங்க. காலன் அப்படின்னா யமன். யமன் கூட அந்த தெய்வத்துடைய அனுமதியின்றி அவங்கள நெருங்கா அப்படின்னு காளிமாமுனி தன்னுடைய மாந்திரிக ஓலைச்சுவடியில் சொல்லியிருக்காங்க. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப ஒரு பவர்ஃபுல்லான ஒரு மந்திரம். ஏன்னா இதை வந்து நாங்கள் வந்து பயன்படுத்தியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் தற்காத்துக்கிறது, இப்போ நிறைய பேர்கள் வந்து பாதுகாப்புக்கு எங்களுக்கு வந்து நிறைய பேர் செய்வினையெல்லாம் பண்ண சொல்கிறாங்க, செய்கிறாங்க. அதில் வந்து எங்களை வந்து பாதுகாத்துக்கிறதுக்கு ஏதாவது செஞ்சு கொடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நபர்களுக்கெல்லாம் இந்த மந்திரத்தை நாங்கள் பிரயோகம் பண்ணுவோம். ரட்சையாகவோ எந்திரமாகவோ விபூதியிலோ இல்லை குடுவையிலையோ இதை வந்து பிரயோகம் பண்ணி கொடுப்போம். அந்த அளவுக்கு இது வந்து எங்களுடைய அனுபவத்தில் ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும். இது வந்து அவங்க அவங்கள தெய்வங்க அவங்க அவங்க தெய்வத்தை வச்சு இதை வந்து பிரயோகம் பண்ணுவோம். எங்களுடைய அனுபவத்திலேயே ரொம்ப கைகண்ட ஒரு அற்புதமான மந்திரம் இது. கண்டிப்பாக இதை அனைவருமே முயற்சி பண்ணி பாருங்கள். சரிங்களா? இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சது அப்படின்னா நம்முடைய kali manthirigam YouTube சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.